இன்றைய தினம் இளைஞரணி அறக்கட்டளை சார்பாக இன்றைய தினம் ஒரு சிறப்பான ஒரு மையத்தை, ஒரு கேரம் பயிற்சி மையத்தை அமைத்திருக்கிறார்கள். இன்றைய தினம் அந்த மையத்திலே தினந்தோறும் நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் மாணவர்களும் பயன்பெறுகின்ற வகையில் அந்த கேரம் மையம் அமைந்திருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர்கள் திறந்து வைத்தது அங்கு உள்ள மக்களுக்கெல்லாம் ஒரு பெரும் மகிழ்ச்சி அளித்திருக்கின்றது. இன்றைய தினம் ஒரு காசிமாவின் கோரிக்கையை ஏற்று நம்முடைய துணை முதல்வர்கள் இந்த பயிற்சி மையத்தை அமைத்து தந்திருக்கிறார். இதன் மூலமாக பல நூற்றுக்கணக்கான காசிமாக்கள் எங்கள் தொகுதியிலே உருவாவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இன்றைய தினம் தமிழ்நாட்டில் பெண்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்காக அவர் எடுக்கின்ற முயற்சி, அவருடைய உயர்வுக்காக அவர் எடுக்கின்ற பல்வேறு முன்னெடுப்புகள் என்பது ஒவ்வொரு தளத்திலும் அந்த பெண்களையும் விளையாட்டு வீரர்களையும் ஊக்குவிக்கும் வண்ணமாக அமைந்திருக்கின்றது. அவருடைய இந்த முயற்சிக்கு ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினராய் என்னாலும் அவருக்கு துணை நிற்போம், அவருடைய பாதையில் பயணிப்போம் என்று பெருமை பொங்க கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.